என்னடா சாட்டையால அடிக்க போறாருன்னு நம்ம ஒரு டைரக்டர் இல்ல, அது சீனா யோசிச்சா கொஞ்சம் காமெடியா தான் இருந்தது எனக்கு. சார் இன்னொன்னு சொல்றேன் சார், நாற்பத்தெட்டு நாள் திரு அண்ணாமலை அவர்கள் கடின விரதம் இருந்தா அது அசைச்சிரும் சார். எனக்கு தெரியும் சார், அதோட சக்தி தெரியும் சார். இது கொஞ்சம் காமெடியாக இருந்தாலும், சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிட்டது காமெடியாக இருந்தாலும் இன்னைக்கு இந்தியா பூரா பேச போறோம். ஏன்னா ஒரு அவர் ஐபிஎஸ்ஆ இருந்திருக்காரு, ஒன்று ரோட்ல சுத்தின ஆள் கிடையாது. நான் எனக்கே கொஞ்சம் நெருடலா இருந்தது, என்னடா சவுக்கு அடிச்சு அதை அது அது பார்க்குற வரை எனக்கு கொஞ்சம் கிண்டலா இருந்தது. ஆனா எடுத்து ஒரு ரெண்டு வாட்டி அடிச்சாரு பாருங்க, எனக்கு கண் கலங்கிருச்சு. ஒரு ஐபிஎஸ் சார், அவரு ஒரு ஐபிஎஸ்ஆ இருந்துகிட்டு இப்படி ஒரு வேலையை பண்றதுக்குள்ள உள்ள எவ்வளவு கில்ட்டி இருக்கும் தெரியுமா சார்? அசிங்கமா இருக்கும் சார். பத்து வருஷத்துக்கு முன்னாடி கன்னடால கர்நாடகால சிங்க மாதிரி இருந்தார் சார். எத்தனை வீடியோ நான் பார்த்துருக்கேன் சார். அப்படிப்பட்ட ஒரு ஆளு பேர் பாடியோட நின்றுகிட்டு, இன்னொன்னு தெரியுமா, டிராமாவாகவே இருந்தாலும் அவரோட மனோநிலையை யோசிச்சு பாருங்க சார். ஏன் சார் இதை செய்யணும்? அப்போ நம்ம மேல ஒரு சின்ன காதல் இருக்கிறதுனால தான் சார் செய்யறாரு. இதை வச்சு அவர் மார்க்கெட்டிங் நீங்க சொல்லிங்க. அவர் பயம்லாம் கிடையாது. விஜய்க்கு என்னங்க பயம்? ஒரு பயமும் கிடையாது. கில்லடி புள்ள அது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க அண்ணாமலையோட ஃபேன் தானே?
நிச்சயமா ரஜினிகாந்த் நடிச்ச அண்ணாமலை படமாகட்டும், இன்றைய அதிரடி நாயகன், அரசியல் அதிரடி நாயகன் அண்ணாமலைக்கு நான் ஃபேன் தான்.
என்ன சார் இதை போய் அதிரடின்றீங்க? லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தாரு, முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி. அவர் பண்ணக்கூடிய விஷயமா இது? அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிற பல வழிகள் இருக்கு. இது வந்து ஒரு பிற்போக்குத்தனமான விஷயம் இல்லையா?
ஆளும் அரசுக்கு நெருக்கடி தருமா சரு சவுக்கடி? ஆளும் அரசுக்கு நெருக்கடி தருமா சவுக்கடி? லண்டன்ல படிச்சுட்டு வந்து இப்படி ஒரு மென்டல் மாதிரி இருக்காரு அப்படின்றது நியாயமா எல்லாருக்கும் ஒரு வர கேள்விதான். என்னன்னா சார், லண்டன்ல இருந்து வந்தவர் புதுவிதமான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. செருப்பை திறந்தாரு, ஆளுங்கட்சி பொறுப்பு துறக்குமா? இப்படியாக பெரிய விஷயம் இருக்கு. எனக்கே நேத்து என்னடா சாட்டையால அடிக்க போறாருன்னு நம்ம ஒரு டைரக்டர் இல்ல, அது சீனா யோசிச்சா கொஞ்சம் காமெடியா தான் இருந்தது எனக்கு. இல்லையே, லண்டன்ல இருந்து வந்திருக்காரு, சீமான்லாம் வேற சார் ரொம்ப மெச்சூர்டா பேசுறாரு. அண்ணாமலையை பத்தி சொன்னாப்ல, சீமான் ரொம்ப மெச்சூர்டா இருக்கு அவருடைய பிஹேவியர்னு இருக்கு டக்குன்னு. ஆனா அவர் பேட்டியில பேட்டியில வந்து ஒரு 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 அண்ணனா இருந்து பேசினாரு. அண்ணாமலை அந்த பெண்ணின் அண்ணனாக இருந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அட்ராசிட்டிய அண்ணாமலை போல்டா ஓப்பனா பேசினாரு. அங்க ஒரு அண்ணனா இருந்து பேசுனது நியாயமான கோவம். இது வரைக்கும் நம்ம அண்ணாமலையோட கோவத்தை பார்த்துருக்கோம். ஆனா நேத்து ஒரு புதுவிதமான கோவத்தை பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த சாட்டன்னும் போது எனக்கு கொஞ்சம் சவுக்கு சங்கர்லாம் ஞாபகத்துக்கு வந்தாரு. அப்புறம் சாட்டை முருகன்லாம் அதெல்லாம் எனக்கு மைண்டுக்கு வந்தது, நல்லா இல்லையே அப்படின்னு. அப்புறம் செருப்பு வந்து நாற்பத்தி எட்டு நாள் போட போறேன், போட மாட்டேன், செருப்பை துற,
இல்ல, இனிமே திமுக ஆட்சியை விட்டு இறக்குற வரைக்கும் நான் செருப்பே போட மாட்டேன்னு இருக்காரு.
அது ரொம்ப சீக்கிரம் நடந்துடும், கவலைப்படாதீங்க. சோசியல்
இல்ல, வாழ்க்கை பூரா அவர் செருப்பே போட முடியாதுன்னு அமைச்சர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்க அப்படிதான் சார் சொல்லுவாங்க, அவங்க அப்படிதானே சொல்லுவாங்க. அதாவது ஈவே ராமசாமி அவர்கிட்ட ஒரு செருப்பு வந்ததுன்னா என்ன பண்ணுவாருன்னா, இன்னொரு செருப்பை தேடி கண்டுபிடிப்பார். ஏன்னா அதை கொண்டு போய் விற்கிறது.
அப்படிதான் அந்த கட்சி வந்து வளர்ந்த கட்சி. அதனால செருப்பு ஒன்றும் அவங்களுக்கு புதுசெல்லாம் கிடையாது. செருப்பு சம்பந்தமா அவங்க நிறைய பார்த்துட்டாங்க. என்னன்னா சார், ஒரு லண்டன்ல போய் அவர் படிச்சதுன்றது அமெரிக்கால போய் அரசியல் பண்ண இல்லை. இங்க இருக்கிற குப்பனுக்கு சுப்பனுக்கும் தான் நான் அரசியல் பண்ணணும். அந்த குப்பன் சுப்பனை எப்படி வளர்ந்துருக்கான்னா, அவன் வந்து மெயினா வந்து முருக பக்தர்கள் தாங்க. இங்க நைன்டி பர்சன்ட் தமிழகம் என்றாலே அது முருக பக்தர்கள் தான். ஸோ நீங்க முருகனுக்கு நெருக்கமாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் நான் வந்து விரதம் இருந்து சார் இன்னொன்னு சொல்றேன் சார், நாற்பத்தெட்டு நாள் திரு அண்ணாமலை அவர்கள் கடின விரதம் இருந்தா அது அசைச்சிரும் சார். எனக்கு தெரியும் சார், அதோட சக்தி தெரியும் சார். நாற்பத்தெட்டு நாள் ஐயப்பனுக்கு விரதம் இருந்துட்டு போயிட்டு வராங்களே, அந்த நாற்பத்தெட்டு நாள் போயிட்டு வந்தோடனே அவங்களுக்கு ஒன்று நடக்கும். என்ன காரணம் தெரியுமா? ஐயப்பன் கிடையாது, உனக்குள் இருக்கும் சக்தியை நீ தூண்டிட்ட, அதனாலதான் வருஷம் வருஷம் கூட்டம் ஏறுது சார். அது மாதிரி இப்போ அவருக்குள்ள ஒரு ஒரு வைராக்கியம் வந்திருக்கு. என்னது? இந்த தமிழ் மண்ணை ஒரு ஆன்மீக மண்ணாக மாத்தி ஒரு ஆன்மீகவாதி தான் அரசாளணும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு வைராக்கியத்தை எடுத்துக்கிட்டார்ல, அந்த வைராக்கியம் சத்தியமா நான் சொல்றேன் வேலை செய்யும். இந்த ஆன்மீக மண்ணாக விஸ்வரூபம் எடுக்க போறது உண்மை. நான் சமீபத்துல ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். அமெரிக்கால இருக்கிற ஒரு ப்ரொஃபசர், நம்ம பொண்ணு மீனான்னு அந்த அம்மா பேரு. நான் வேணா உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன், நீங்க அதை ஒன்று இதுல கனெக்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு என்னன்னா, நாளுக்கு நாள் மனிதர்கள் கிட்ட கான்சியஸ் லெவல் அதிகமாகுது. சூரியன்ல இருந்து வெளிப்படுறது. அவங்க வந்து ப்ரொஃபசர் படிச்சு அவங்க சொல்றாங்க. அவங்க வந்து வள்ளலாரோட இது அந்த அம்மாவோட அந்த பேட்டியை பார்க்கும்போது அவ்வளோ வந்து நமக்கு நெருக்கமா இருக்கு சயின்ஸோட கான்சியஸ்னஸ். அந்த கான்சியஸ்னஸுக்கு யாரு குரு அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். முருகனை வணங்கி விட்டால் உங்களுக்கு மூன்றாவது கண் திறந்திடும், அதான் முருகன் அப்படின்றது. சோ இப்போ அவர் நாற்பத்தெட்டு நாள் கடின விரதம் இருந்து முருகன் கிட்ட தான் வேலையை ஒப்படைச்சார்னா, இது அண்ணாமலை எடுத்த முடிவு இல்லை சார், நல்லா கேட்டுங்க, இது முருகன் எடுத்த முடிவு. முருகன் எடுத்த முடிவு நிச்சயமாக நாற்பத்தெட்டு நாள்ல எது வேணா நடக்கும். ஏன்னா அந்த பொண்ணுக்கான நேர்மையான ஒரு தீர்வு. இன்னொன்னு சார், இது கொஞ்சம் காமெடியாக இருந்தாலும், சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிட்டது காமெடியாக இருந்தாலும் இன்னைக்கு இந்தியா பூரா பேசப்படும். ஏன்னா ஒரு அவர் ஐபிஎஸ்ஆ இருந்திருக்காரு, ஒன்று ரோட்ல சுத்தின ஆள் கிடையாது. ஒரு கர்நாடகால ஒரு கம்பீர சிங்கம்னு பேர் எடுத்த ஒரு பர்சன், அவரும் இந்த வேலையை செய்யறாருன்னும் போது கர்நாடகா பூரா இன்னைக்கு அது பேசப்படும். அவருக்கு வந்து ஆந்திராலையும் நல்ல மரியாதை இருக்கு, அவருக்கு வேல்யூ இருக்கு. அதனால பிஜேபின்றதுனால த்ரோட் இந்தியால பிஜேபியோட தமிழ்நாடு தலைவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. காரணம் என்ன என்னன்னா ஒரு பெண்ணை வந்து அதுவும் ஒரு யூனிவர்சிட்டியில, அண்ணா யூனிவர்சிட்டியில இப்படி நடந்திருக்குன்றது அவர் செஞ்ச ஒரு காமெடியான விஷயமாக இருந்தாலும் எல்லாருடைய கவனத்தையும் போய் சேர்ந்திருக்கு சார். நல்லா தெரிஞ்சுங்க சார், எப்பவுமே சின்ன விஷயம் தான் பெருசா போய் ரீச் ஆகும். நான் எனக்கே கொஞ்சம் நெருடலா இருந்தது, என்னடா சவுக்கு கட்சி அதை அது அது பார்க்குற வரை எனக்கு கொஞ்சம் கிண்டலா இருந்தது. ஆனா எடுத்து ஒரு ரெண்டு வாட்டி அடிச்சாரு பாருங்க, எனக்கு கண் கலங்கிருச்சு. பாவம் இல்ல, என்னையா அப்படி நடக்குது அப்படின்னு எனக்குள்ள தோணுச்சு. ஓகே, ஸோ
நீங்க இது வேலை செய்யணும்னு சொல்றீங்க, ஆனா வச்சு செய்யறாங்களே மீம்ஸ் எல்லாம்.
சார் சார் அதுக்குன்னு செலவு இப்போ டிஎம்கே வந்து செலவு எதுக்கு அதிகம் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க? எதுக்கு சார் அதிகம் பண்ணுது? சேனல்களை எல்லாத்தையும் கைகளை வைக்கிறதுக்கு செலவு பண்ணுது. இந்த மாதிரியாக சோசியல் மீடியால யார் எதிர்த்து பேசினாலும் டிஎம்கே எதிர்த்து பேசக்கூடாது, திராவிடத்தை எதிர்த்து பேசக்கூடாது, ஈவ ராமசாமியை எதிர்த்து பேசக்கூடாது. பேசினா அவங்களுக்கு என்ன வேணா பண்ணுன்னு சொல்லி ஒரு கூட்டத்தை இறக்கி வச்சிருக்காங்க. அவர்கள் செய்யத்தான் செய்வார்கள். அவருக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கு நாங்களும் ரெடி ஆயிட்டு இருக்கோம். முதல்ல ஒதுங்கி ஒதுங்கி போனாங்க சார். இப்போ எங்களை முருகன் தூண்டி விட்டாரு. முருகனோட தூண்டுதல் தான் அண்ணாமலை. அண்ணாமலைன்றது அப்பா, புள்ள அப்பாவை தூண்டி விட்டாரு. இனி அப்பாவோட ஆட்டம் பெருசா இருக்கும்.
நீங்க கடவுள் முருகனை சொல்றீங்க, ஆனா இதுக்கு வேற ஒரு வருஷம் சொல்றாங்க. எல் முருகன் வேலை தூக்கி அவர் இங்க யாத்திரையெல்லாம் போனாரு. தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி வளர்ந்ததோ இல்லையோ, அவர் மத்திய அமைச்சர் ஆயிட்டாரு. இவரும் ஒரு மூணு வருஷம் கத்து கத்தி கத்தி பார்த்தாரு, பிரஸ் மீட்ல பேசினாரு, ஒன்னும் வேலைக்கு ஆகல. அதனால இப்போ இந்த மாதிரி ஒண்ணு பண்ணிருக்காரு, ஏதாவது ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி வாங்கலாம், கொஞ்சம் மோடியை அமித்ஷாவை நம்ம பக்கம் திரும்பி பார்க்க வைக்கலாம்னு பண்ணிருக்காருன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல சார், நமக்கு கொஞ்சம் கற்பனை தமிழனுக்கு இருக்குல்ல, கற்பனை அது அறிவு கொஞ்சம் அதிகம் சார். முருகன் யாத்திரை போனார்ல, அந்த யாத்திரை போன காலங்கள்ல இங்க நித்திரை போச்சு சார் அரசியல்வாதிகளுக்கு. அன்னையில இருந்து ரைஸ் ஆயிடுச்சு இல்ல. அன்னையில இருந்து அன்னைக்கு இருந்த பிஜேபியோட ஸ்ட்ரென்த்னா இன்னைக்கு இருக்கிற பிஜேபியோட ஸ்ட்ரென்த்னா நல்ல டெவலப் தானே ஆயிருக்கு, வீணா போயிலையே
அன்னைக்கு ஏடிஎம்கே மேல சவாரி பண்ணி நாலு சீட்டு ஜெயிச்சாங்க.
சார்.
ஏடிஎம்கே கழட்டி விட்ட அப்புறம் ஒண்ணு இல்லாம தானே போயிட்டாங்க.
அன்னை அதனால தானே சார் இப்ப பதினெட்டு பர்சன்ட் வாங்கியிருக்கோம். ஏடிஎம்கே இல்லாததுனால தானே நாங்க கூட்டணி சேர்த்து பதினெட்டு வாங்கினோம், ஏடிஎம்கே வாங்கினோம்.
இப்ப அதுலயே கொஞ்சம் அந்த முடிவுலயே மாற்றம் இருக்க மாதிரி தெரியுது.
எந்த எந்த முடிவு இல்லை சார், சேர்றதா சார்.
இப்ப ஏடிஎம்கே வேணாம் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை
சார் நான் இப்ப நான் சொல்றேன் சார், அண்ணாமலைக்கும் சொல்றேன், திரு வா எடப்பாடிக்கும் சொல்றேன். இப்ப நான் ஒரு ஒரு ஆன்மீக நிலையில இருந்து சொல்றேன் சார், இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்க சார், சேர்ந்துதான் சார் ஆகணும். நீங்க இந்த தனித்தனியா நின்னுன்னா விஜய் ஒரு பக்கம் நின்னு, சீமான் ஒரு பக்கம் நின்னு, அண்ணாமலை திரு அண்ணாமலை பிஜேபி தனியா நின்னா யார் திருப்பி வருவா? டிஎம்கே தான் வரும். நீங்களே போன வாட்டி சார், போன வாட்டி எடப்பாடி செஞ்ச தப்பு என்ன சார்? இவ்வளவுக்கும் அங்கிருந்து வந்து ஆர்டர் வருது, அமித்ஷா அவர்கள் கிட்ட இருந்து ஆர்டர் வருது, தயவுசெய்து எல்லாம் ஒண்ணு சேருங்கன்னு. அன்னைக்கு மட்டும் எல்லாரும் பிரிஞ்சிடலாம ஒண்ணு சேர்ந்து இருந்திருந்தாங்கன்னா சார், ஷுவர் ஷாட்டு சார், மூணாவது வாட்டி ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கும் சார். குறைந்த வாக்குல தானே சார் தோத்தாங்க. பாருங்க, ஓட்டு எடுத்து பாருங்க, மொத்தத்திலே ஒரு ரொம்ப கம்மியான லட்சங்கள்ல தான் டிஃப்ரெண்ட் வந்தது. அப்போ அதே தப்பை திருப்பி பண்ணிடக்கூடாது. அதை அவங்க உஷாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மேலிடம் விடாது. ஒருவேளை இவர்கள் வந்து தன்னோட ஈகோல இருந்தாலும் மேலிடம் இவர்களை சேர்த்து வைக்கும். சேர்த்து வச்சா மட்டும்தான் எல்லாரும் தப்பிப்பாங்க. இல்லைன்னா எகைன் டிஎம்கே தான். அந்த தப்பை யாரும் பண்ண மாட்டாங்க. திரு அண்ணாமலை அதுல தெளிவா இருப்பார். ஏன்னா நாற்பத்தெட்டு நாள் நான் செருப்பு போடாம கோயிலுக்கு விரதம் இருந்து செருப்பை நான் கழட்டுவேன், போடவே மாட்டேன்னு சொல்ற ஒரு பர்சன் அந்த ஈகோவைய தலையில வச்சிருப்பாரு. ஏடிஎம்கே எனக்கு வேண்டான்ற ஈகோவைய தலையில வச்சிருப்பாரு. எடப்பாடிக்கு தெரியாதா? இன்னொரு முறை நம்ம சேரலன்னா மாட்டிக்குவாங்க. ஏன்னா உங்களுக்கு புதிய எதிரி ஒருத்தர் வந்துட்டாரு. யாரு? திரு விஜய் அவர்கள் வந்துட்டாங்க. ஓட்டை அப்படி கொத்தா பிரிப்பார் அவரு. சோ அப்ப என்ன ஆகும்னா அப்படி அப்படி எல்லாருமே ஓட்டு வாங்கியிருப்பீங்க. ஜெயிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா டிஎம்கே இருக்கும். ஏன்னா அவங்க கூட்டணியில ஸ்ட்ராங்கா நிப்பாங்க. ஓகேங்களா? அப்ப என்ன ஆகும்னா ஒரு ஆயிரம் ஐநூறு ஆயிரம் ஐநூறு இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு நூறு சீட்டு ஜெயிச்சிருவாங்க. அந்த தப்பை இனிமே யாருமே செய்ய மாட்டாங்க. மக்கள் செய்ய விட மாட்டாங்க சார். மக்கள் வந்து உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க சார். நாளுக்கு நாள் சார் அல்டிமேட்டா வந்து எப்பவுமே மக்களுக்கு தேவையான சார் பாதுகாப்பு சார். ஓகே, நம்ம தமிழ்நாடு போலீஸ் இருக்குல்ல, கில்லி சார், அவங்க அவங்கள கட்டி போட்டுருக்கு சார். இங்க வந்து இறங்கி அவங்களால வேலை செய்ய முடியல பாவம். ஏன்னா எப்பவுமே டிஎம்கே ஆட்சிக்கு ஏடிஎம்கே ஆட்சிக்கு ஒரு வித்தியாசம் சார். ஏடிஎம்கே ஆட்சியில போலீஸுக்கு ஃபுல் அதிகாரம். அது எம்ஜிஆர் ஆகட்டும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், அதே நேரத்துல அம்மா ஜெயலலிதா மேடம் ஆகட்டும், போலீஸுக்கு ஃபுல் இது கொடுத்துருவாங்க. ஆனா இங்க எப்படி தெரியுங்களா, ஒரு கவுன்சிலர் போய் மிரட்டுவார். யார? கமிஷனரை மிரட்டுவார் ஒரு கவுன்சிலர் போய். அதுதான் இங்க இருக்கிற பெரிய பலகீனம். எகைன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். ஏன்னா அப்பா கிட்ட தான் காவல்துறை இருக்கு. ஃபுல் ஃப்ரீடம் கொடுங்க, டிஎம்கே கட்டுப்படுத்துங்க, உங்களுடைய ஆட்களை கட்டுப்படுத்துங்க. ஏன்னா அடுத்து இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல தேர்தல், தேர்தலில் நீங்க ஜெயிக்கணும்னா இதெல்லாம் வந்து பெரிய பூதாகரமா வந்து நிற்கும். ஏன்னா சார் இன்னொன்னுங்க, பெண்கள் ஓட்டு வந்து என்னைக்குமே வந்து டிஎம்கே கம்மி தான். நல்லா கேட்டுங்க, பெண்கள் ஓட்டு எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா மேடம் தான் எம்ஜிஆரோட அதிக ஓட்டு வாங்கினாங்க. ஏன்னா பொம்பளைக்கு பொம்பளை பிடிக்கும் இல்லையா? அது மாதிரி இப்போ இந்த சம்பவங்கள்லாம் என்ன ஆகும்னா டோட்டலா டிஎம்கே மேல அவர்ஷன் வந்துடும். ஒரு ஆளும் அரசாங்கம் அதுல மட்டும் உஷாரா இருங்க. நீங்க விலைவாசி ஊழல் நம்ம அது வந்து ஓவர் நைட்ல எதையும் மாத்திர முடியாது. ஆனால் சட்டம் தன் பணியை சரியாக செய்ய வேண்டும். அதுல வந்து டிஎம்கே வந்து நாளுக்கு நாள், நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் இவரையும் நான் சொல்ல, இது வந்து தனிப்பட்ட ஒழுக்கம். அந்த கட்சியில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒழுக்கம் வேணும் சார். இது ஏன் நாடு, ஏன் மக்கள் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, என் தலைவர் அங்க சிஎம்மா இருக்காரு, நான் இந்த தப்பை பண்ணக்கூடாதுன்னு உனக்கு தோணுமா இல்லையா? அதை நீங்க சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா? நீங்க எப்படி வேணா பண்ணுங்க, ஜெயிச்சிருங்கன்னு சொன்னா அது எப்படி சார்? அங்கதான் டிஎம்கே எல்லாருக்கும் பிடிக்கலையே தவிர தனிப்பட்ட முறையில நமக்கு என்ன ஸ்டாலின் சார் மேல நமக்கு என்ன கோபமா என்ன? அதெல்லாம் எதுவும் கிடையாது. அவர் சிரிச்ச முகத்துக்கு எல்லாரையும் பிடிக்கும். ஆனால் எங்களை அடை வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, சிரிச்ச முகமா நீங்க இருந்துகிட்டு எங்களை அழ வைக்கலாமா? அதுதான் வந்து கோபம். அண்ணாமலை எடுத்த முடிவு கொஞ்சம் காமெடியாக இருந்தாலும் காமெடி இல்லாத படம் ஓடாது சார். நல்லா கேட்டுங்க, எப்பவுமே நாகேஷ் கூட வரணும். ஆனா இங்க என்னன்னா எம்ஜிஆரே நாகேஷ் ஆயிட்டாரு. அதுதான் இப்போ இங்க பக்கத்துல யாரையா சேர்த்துருக்கலாம். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ரெண்டு கமல் என்ன பண்ணுவாருன்னா எல்லாமே அவரே பண்ணுவாரு.
இல்ல சார், காமெடி பண்ணி அது காமெடி ஆகலாம், சீரியஸா ஒண்ணு பண்ணி அது காமெடி ஆயிடக்கூடாதுல்ல.
இல்ல சார், அதுல அவர் அடிக்கிற வரைக்கும் காமெடி சார். எனக்கு தேவையில்லையே, லண்டன் போயிட்டு வந்த உடனே வேற லெவல்ல நம்ம எதிர்பார்த்தோமே அப்படின்ன உடனே அப்புறம் அவர் அடிக்கும் போது எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. அது மாதிரி மக்களுக்கு வந்துடும் சார். சார் இன்னைக்கு
இல்ல டிராமான்னு சொல்றாங்க சார். அவர் வந்து அடிக்கிறதும் இன்னொருத்தர் வந்து தடுக்கிறதும், அவர் வேற ஒரு சாட்டையை எடுத்துட்டு போனாங்க, இவரு வேற ஒரு சாட்டையை எடுத்து அடிச்சுக்கிட்டாருன்னு என்னென்னமோ போயிட்டு இருக்கு.
இல்ல சார், அந்த அந்த நிகழ்வை வேற எப்படி நடத்திருக்கலாம்னு சொல்லுங்க. அப்படிதான் சார் நடத்த முடியும். ஒரு ஆறு ஆறுன்னு சொன்னாரு, ஆறு வாட்டி அடிச்சுக்கிட்டாரு. ஆறு முகம் முருகப்பெருமாள் அந்த அறுபடை அப்படி ஏதோ கணக்குல ஆறு வாட்டின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா முருகனுடைய பூமி சார் இது, ஞான பூமி இது. நான் ஏன் முருகன் முருகன் சொல்றேன்னா, முருகன் வந்து ஞானத்துக்கு அதிபதி அவர். ஞானம் என்பது தமிழ்நாடு தான். சிவனுடைய ஹெட் குவார்டர்ஸ்ல இதுதான் மெயின் குவார்டர்ஸ். அது பிள்ளைகிட்ட ஒப்படைச்சிட்டாரு. அப்போ இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஞானம் உண்டு. அது இப்ப வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இதை அண்ணாமலை செய்யலைன்னா வேற யாராவது செஞ்சிருப்பாங்க. ஏன்னா முருகன் வந்து ட்ரிகர் பாயிண்ட் ஏத்திட்டாரு. இது நான் சொல்றேன், நான் இதையும் கொஞ்சம் காமெடியாக தான் கீழே போடுவானுங்க, கமெண்ட்ஸ் போடுவானுங்கல்ல, இதை வந்துருச்சு அடுத்து ஒரு அப்படின்னு ஏதோ ஒன்று போடுவானுங்க. போட்டோம். எங்களெல்லாம் கிண்டல் பண்றாங்களே சார், கிண்டல் பண்ணிட்டு போனை வச்சுட்டு போனாலே உதவிடுவாங்க. எங்களுக்கு தெரியாது, ஏன்னா நாங்க எங்களுக்கு பேசல, அவங்களுக்கு தான் பேசுறேன். அவன் கமெண்ட்ஸ் போட்டு திரும்புவா, ஒரு அடி வாங்குவான், எங்கேயோ வாங்குவான். இதெல்லாம் நானும் பார்த்துருக்கேன், நானும் அடி வாங்கியிருக்கேன். அதனால சொல்றேன் நான், திரு அண்ணாமலை அவர்கள் காமெடிங்கிறத விட இப்போதைக்கு இப்படி ஒரு அட்டென்ஷன் தேவைன்றதுக்காக அவர் பண்ணியிருக்காரு. நிச்சயமாக அடிக்கிற வரைக்கும் அது எனக்கு காமெடி. அடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு சின்ன ஃபீல் வந்தது. இது அவர் என்ன என்ன சொல்ல வர்றாருன்னா சார், எல்லாம் இப்படி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோமே, மிடில் கிளாஸ் எல்லாமே வேடிக்கை பார்க்குற வேலையே செய்யறோமே, மிடில் கிளாஸுக்கு என்னைக்கியா கோவம் வரப்போகுதுன்னு சொன்னார்ல, உங்களுக்கு ஸ்டிமுலேட் பண்றாரு, உங்களை தூண்டி விடுறாரு அவர். கோவப்படுங்க, அடுத்த தேர்தல்லையாவது நியாயத்து பக்கத்துல நில்லுங்க, காசுக்கு வாங்கிட்டு திருப்பி திருப்பி தப்பு பண்ணாதீங்க. இந்த காசு வாங்கி ஓட்டு போறது யாருன்னா சார், படிப்பறிவு கம்மியா இருக்கிறவங்க, இந்த கிராமங்கள்ல இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இதோட ரியாக்ஷன் தெரிய மாட்டேங்குது. அவங்க ஒரு தெரியாம தெரிஞ்சவன் ஓட்டு போட வர மாட்டேங்கிறான், படிச்சவன் என்ன பண்றான் ராஸ்கல் ஓட்டு போட வர மாட்டேங்கிறான். மிடில் கிளாஸ் என்ன பண்ணுதுன்னா, ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போட்டணும், நம்ம ஓட்டு வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அவன் ஒரு முட்டாளா இருக்கான்.
ஏன் நீ தான் ஏன் மாத்தணும்? இல்ல இல்ல சென்சஸ்ல சொல்லிட்டாங்க ஜெயிக்கிற கட்சிக்கு நம்ம வந்து ஓட்டு போட்டுடலான்ட்டு போடுறான். இப்படி நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு சண்டை போட்டிருக்கேன். யோ நீ மாத்தி போடியா, அப்பதான் ஏன் மாற்றம் வரும்னு. ஸோ ரெண்டாவது தப்பா. மூணாவது தப்பு, அந்த ஏழ்மை நிலையில இருக்கவங்களுக்கு ஒரு இரநூறுவா ஐநூறுரூவா கொடுத்தாலே போதும், பரவாயில்ல சும்மா வருதுன்னு வாங்கி போட்டுக்கிறாங்க. சும்மா இல்ல, உனக்கு ஐநூறு கொடுத்துட்டு உன்னோட அஞ்சு லட்சம் பொருளை அவன் எடுத்துட்டு போறான். அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்களை மாதிரியான சேனல்கள்ல நாங்கெல்லாம் வந்து கத்தி கதறது எதுக்குன்னா, மாற்றம் வேண்டும் என்றால் நீங்க திருப்பி டிஎம்கேக்கே போடுங்க. டிஎம்கே நல்லா இருந்தா போடுங்க. நமக்கு டிஎம்கே வந்து எதிரெல்லாம் கிடையாது சார். எங்குமே என்ன சொல்றது, கட்சிக்காரர்களுடைய ஆளுமை அதிகமா இருக்கு, ஆள்றவருடைய ஆளுமை கம்மியா இருக்கு. அதை மாத்தி போலீஸுக்கு ஃபுல் அதிகாரத்தை கொடுங்க அப்படிங்கிறதா ஒரு போலீஸா இருந்த ஐபிஎஸ் இந்த வேலையை அவர் செஞ்சிருக்காரு. நீங்க யோசிச்சு பாருங்க சார், ஒரு ஐபிஎஸ் சார், அவரு ஒரு ஐபிஎஸ்ஸா இருந்துகிட்டு இப்படி ஒரு வேலையை பண்றதுக்குள்ள உள்ள எவ்வளவு கில்ட்டி இருக்கும் தெரியுமா சார்? அசிங்கமா இருக்கும் சார். நம்ம நீங்க கிண்டல் பண்றதெல்லாம் விடுங்க, அவரே யோசிச்சு பாருங்க சார். பத்து வருஷத்துக்கு முன்னாடி கன்னடால கர்நாடகால சிங்க மாதிரி இருந்தார் சார். எத்தனை வீடியோ நான் பார்த்துருக்கேன் சார். அப்படிப்பட்ட ஒரு ஆளு பேர் பாடியோட நின்றுகிட்டு, இன்னொன்னு தெரியுமா, போலீஸ்ல போன உடனே உங்க ஈகோ ஈகோ காலி பண்ண என்ன பண்ணுவாங்க தெரியுமா சார்? ட்ரெஸ்ஸை கழட்டுறாங்க. ஏன்னா உங்களோட ஈகோ அங்க எடுபடக்கூடாது, கழறா துணி கழறா அப்படிம்பாங்க. ஸோ அப்படி அவர் எவ்வளோ பேரை ட்ரெஸ்ஸு கழட்டிருப்பாரு. இன்னைக்கு அவரு சட்டையை கழட்டிட்டு நின்னா உள்ள எவ்வளோ வலிச்சிருக்கும் சார். நீங்க கிண்டல்லாம் உங்க உங்க கிண்டலை விடுங்க சார். நான் இதை
பின்னாடி ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கான், அதுலயே ஒருத்தன் சிரிச்சிட்டு இருக்கான் சார். அவர் சாட்டையில அடிச்சிட்டு இருக்கிறாரு, பின்னாடி ஒருத்தன் சிரிச்சிட்டு இருக்கான்.
அதான் சார், இது எல்லாமே நடக்கும் சார். நான் சொல்றது நீங்க பர்சனலா ஒரு ஐபிஎஸ் ஆக இருந்த ஒரு மனிதன், ஒரு போலீஸ்காரரா இருந்த ஒரு மனிதர், போலீஸ்ல ஐபிஎஸ், அவரு ஒரு சட்டையை கழட்டிட்டு பப்ளிக் முன்னாடி டிராமாவாகவே இருந்தாலும் அவரோட மனோநிலையை யோசிச்சு பாருங்க சார். ஏன் சார் இதை செய்யணும்? அப்போ நம்ம மேல ஒரு சின்ன காதல் இருக்கிறதுனால தான் சார் செய்யறாரு. இதை வச்சு ஒரு மார்க்கெட்டிங் நீங்க சொல்லிங்க. ஆனா நான் இருக்கட்டும்ன்ற மார்க்கெட்டிங் இருக்கட்டும். ஏன் ஏன் இருக்கக்கூடாது? எவனுக்கு இங்க மார்க்கெட்டிங் இல்லை சொல்லுங்க? யாருக்கு சார் இல்ல? எல்லாம் அப்படியே பொது தொண்டா வராங்களா? எல்லாருமே மார்க்கெட்டிங், எல்லாம் சுயநலம். இந்த நாடு வீணா போனது காரணமே எல்லாருக்கும் சுயநலம் அதிகமாயிடுச்சு. பொதுநலம் யாருக்குமே இல்லை சார். எல்லாரும் நான் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஆங்கிள் இருக்கிறவன் அண்ணாமலையே அப்படிதான் பார்ப்பான். ஒருவேளை அண்ணாமலை நீங்க சொல்ற மாதிரி அரசு அவருக்கு போஸ்ட் கிடைக்குன்னா அவர் வேற எதையா பண்ணிருக்கலாம் சார். இப்படி தன்னை அசிங்கப்படுத்தி ஒரு போஸ்டுக்கு வரணும்னு கிடையவே கிடையாது. இது என்னை நான் தண்டித்ததன் மூலம் உங்களுக்குள்ள ஒரு கில்ட்டியை நான் உருவாக்குறேன்றதான் கான்செப்ட். அது உருவாகும் நான் நம்புறேன் சார். ஏன்னா முருகன், திருப்பி நான் சொல்றேன், முருகன் தன் வேலையை ஆரம்பித்து விட்டார்.
இப்போ இங்க இவ்வளவு முக்கியமான பிரச்சனைகள் நடக்குது, இதுக்கு எல்லா தலைவர்களும் ரியாக்ட் பண்றாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு விதத்துல அவங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யறாங்க. விஜயும் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தார். ஆனா அவர் இவ்வளவு சீரியஸான பிரச்சனைக்கு கூட களத்துக்கு வந்து போராடாம இருக்காரு, எத்தனை நாள் பனையூர்ல இருந்தே அரசியல் பண்ண முடியும் அப்படின்ற கேள்விகள் வருது இல்ல? இதை கடந்து போயிட முடியுமா சாதாரணமா?
பலன் தருமா பனையூர் பாலிடிக்ஸ்? இதுதான் வந்து எனக்குள்ள தோன்ற ஒரு பெரிய கேள்வி. என்னன்னா சார், எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில் ராமாவரம் அரசியல்னு ஒன்று சொல்லுவாங்க. தோட்டத்துக்கு வர சொன்னாங்கன்னு. தலைவர் வந்து தோட்டம் தான், ராமாவரம் கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுல ராமச்சந்திரன் இருக்கிறதுனால ராமாவரம் கூட சொல்ல மாட்டாங்க. தோட்டத்துக்கு வர சொன்னார்னு. அதுல ரெண்டு மீனிங் இருக்கு. தோட்டத்துக்கு வர சொன்னா பெண்டை கட்டுறதுன்னு ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு உதவி செஞ்சு அனுப்புறதுன்னு ஒண்ணு இருக்கு. ரெண்டுமே தலைவர் செஞ்சிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட எம்ஜி எம்ஜிஆர்ன்றது ஒரு அவர் ஒரு குறுநில மன்னன் தான். அவர் நாடோடி மன்னன் மாதிரி அவர் ஒரு குறுநில மன்னன். நானே கேள்விப்பட்டிருக்கேன், தோட்டத்துக்கு வர சொன்னார்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க. அதே மாதிரி தோட்டத்துக்கு பசியோட போனா எதையாவது கொடுத்து அனுப்புவாரு அப்படின்னு ஒரு சின்ன ஒரு மன்னனா தான் வாழ்ந்திருக்காரு அவரு. அது மாதிரி பனையூர் வினையை தீர்க்குமா, தமிழ்நாட்டின் ப வினைகளை பனையூர் தீர்க்குமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. என்னன்னா சார், இப்போ எல்லா இடத்துக்குமே வந்து மோடி போக முடியாது, எல்லா இடத்துக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் போக முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று உதயநிதியை அனுப்பி வைப்பாங்க, இல்லை எக்ஸ் ஒய் யாரையோ ஒருத்தர் அனுப்பி வைப்பாங்க. இங்க one and only Vijay sir இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே அவர் தான் போய் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு பாத்தீங்களா. அதை அவர் மாத்தணும். என்னன்னா, ஒரு நல்ல கட்சியில இருக்கிற ஒரு நல்ல மனிதர்கள்னு யாராவது இருந்தா அவங்க அந்த கட்சியிலேருந்து வெளி விடுபட்டு வெளியே இருக்கலாம். அப்படி யாராவது இருந்து, உதாரணத்துக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் விஜயகாந்த் சார் என்ன பண்ணாங்கன்னா கூப்பிட்டுக்கிட்டாரு. இல்லை இவர் போனாரு, எப்படியோ அவரு நிறைய இடங்கள்ல முடிவு எடுக்கிற இடத்துல இருந்தாரு. அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேரு திரு விஜய் அவர்களுக்கு இருக்கணும். ஏன்னா எல்லாத்துக்குமே இப்ப விஜய் சார் என்ன ரியாக்ட் பண்றாரு, என்ன ரியாக்ட் பண்றாருன்னு எல்லாத்துக்கும் அவர் பண்ண முடியாது சார். இப்போ எல்லாத்துக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் போய் நிக்க முடியாது இல்லையா? அதுக்குதான் பையனை வளர்த்து விடுறது. துரைமுருகன் இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அது மாதிரி இன்னொன்னு யாருன்னா புஸ்ஸி ஆனந்த் இருக்காங்க. அவரை வந்து இன்னும் அவர் பெருசா பாண்டிச்சேரிக்காரர் மாதிரியே இருக்காரு. அவர் அவர் ஒரு தமிழ் ஆள் மாதிரி இல்லை, அவர் தமிழ்நாடு இல்லை. ஏன்னா அவர் பாண்டிச்சேரின்றது பிராண்ட் ஆயிடுச்சு. அதனால இங்க இருக்கிற யாரையா ஒருத்தரை சரியான ஒரு பர்சனை அவர் வந்து வச்சுக்கணும். இன்னும் சொல்ல போனா அவங்க அப்பாவே வச்சுக்கலாம் சார். எஸ்ஏசி சாரை கூப்பிட்டு, எஸ்ஏசி சார் ஏன்னா அவருடைய அனுபவம் இருக்கு இல்லையா, அந்த அனுபவத்தை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. நான் உங்க சேனல் மூலியமா திரு விஜய் அவர்களுக்கு நான் ரெக்வஸ்ட் பண்றேன். எஸ்ஏசி சார் வந்து கலைஞரோட டிராவல் பண்ணவர், எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆரை ஏத்தவர் அவர் படங்கள் மூலமா. அப்படிப்பட்ட ஒரு பர்சன் அவரு, அவரை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஏன் வந்து எஸ்ஏசியை என்ன காரணத்துக்கு நீங்க ஒதுக்கி வைக்கிறீங்கன்னு தெரியல. எஸ்ஏசிக்கு ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பை கொடுத்து அவர் இந்த மாதிரி அவர் கரெக்டா ஹேண்டில் பண்ணுவார், because of experience.
வாரிசு அரசியல்னு சொல்றாங்கல்ல, அப்பா பையன்.
சார் நீங்க சார் நீங்க ஏதாவது சொல்லிட்டே இருப்பீங்க சார். இப்போ அங்க ஆள் வேணுமா இல்லையா சொல்லுங்க. இப்போ எஸ் திரு விஜய் சார் இருக்கிற பிஸில, ஏன்னா கடைசி படம்ன்றதுனால அந்த படத்தை ஓட வைக்கணும்னு ஒரு பெரிய டிமாண்ட் இருக்கு இல்லையா? அது
அவர் பிஸியா இருக்கலாம் சார், இங்கதான் புசி இருக்காரு.
ஆ நல்லா இருக்கு, பஞ்சு நல்லா இருக்கு. ஆனா குஷியான ஒரு ஆள் இல்லைன்றது இப்ப கஷ்டமா இருக்கு. ஓகே, குஷி இருக்காரு, குஷி இல்லை.
அது வந்து என்னன்னா, இப்போ திரு விஜய் அவர்கள் உக்காந்து நல்ல ஆட்களை தேட முடியுமா? இப்ப இருக்கிற அவருக்கு இருக்கிற கண்டிஷன்லன்னா முடியாது. அதுக்கு ஒரு ஒரு மாசம் நீங்க என்ன பண்ணணும்னா, யாரெல்லாம் அவருக்கு சப்போர்ட்டா பேசினவங்களோ, யாரெல்லாம் உண்மையான விசுவாசிகளோ அவங்களெல்லாம் அவர் கிராஸ் பண்ணணும். வாரத்துக்கு ஒரு நாள் சந்திக்கணும். இப்ப கூட அவர் ஆரம்பிக்கலாம். அதுல எது பெஸ்ட்னு பார்த்து அந்த கண்ணை பார்த்தாலே தெரிஞ்சிடும். விஜய்லாம் வெரி வெரி நாலேஜபிள் பர்சன், கரெக்டா பிக்கப் பண்ணக்கூடிய ஆள் தான். கதையவே கரெக்டா பிக்கப் பண்றாருங்க. பொய் கதை எவன் சொல்லுவான்னு தெரியாதா அவருக்கு, அதெல்லாம் கரெக்டா அடிச்சிருவாரு. அதுக்கு இப்ப டைம் இல்லாதனால அப்பாவை கூப்பிட்டு நீங்க இந்த பாலிடிக்ஸ் பேசுற அப்பா கௌரவமான ஒரு போஸ்ட், அப்பாவுக்கு பா அவரு எம்எல்ஏ ஆக போறது இல்லை சார், எல்லாத்தையும் பார்த்துட்டாரு சார், இல்லைங்களா? எம்எல்ஏ கிடையாது, அவரும் வேண்டாம் பாரு. ஒரு கௌரவமா வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான நேரங்கள்ல அவரு வந்து பேசலாமே. விஜய் சார்பா எஸ்எஸ்சி வந்து பேசினா ஓகே தானே, ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. எஸ்எஸ்சி சார் அவசரப்பட்டுவார்னா அதெல்லாம் ஏங்க, அதெல்லாம் எல்லாத்தையும் பார்த்தவர் அவர். அதனால இப்ப என்ன கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா, இவரு போக முடியல, எதுவா இருந்தாலும் பனையூர்ல இருந்து நியூஸுங்க பரப்ப பர பரப்ப பரப்புற இடமாயிடுச்சு. அது பனையூர் வந்து செய்திகளை பரப்பும் இடமா ஆகிப்போச்சு. அதை உடைக்கணும்னா அவர் ஒரு சரியான ஆட்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கு நேரம் இல்லை என்றால் தயவு செய்து எஸ்ஏசி அவர்களை, எஸ்ஏசி கிட்ட ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கலாம், மேபி மேபி அதெல்லாம் அவர் சொன்னாங்கன்னா அவர் குழந்தையா, அவரு குழந்தை ஒண்ணு இவ்வளவு பெரிய ஆளாகி இருக்காரு, அவர் தானே ஆக்குனாரு, அவருக்கு தெரியாதா என்ன பண்ணணும்னு. அதனால திரு எஸ்ஏசி அவர்களை முக்கியமான போஸ்டா எதிர்கால அரசியலுக்கு அவர் வரமாட்டார். இப்போ பையனையே ஏன் சார் நடிக்க வைக்கல? விஜய் சார் பையனைய ஏன் நடிக்க வைக்கல, ஏன் டைரக்ஷனுக்கு போயிட்டாங்க? யோசிச்சு பாருங்க. அது உள்ள இருக்கிற உளவியல் என்ன தெரியுங்களா? அப்பா போயிட்டாரு, பையன் நடிக்க வந்துட்டான் அப்படின்னு வந்துடக்கூடாதுன்றதுக்காக பையனை ஃபீல்டே மாத்தி விட்டார் பாருங்க. மேபி ஃபியூச்சர்ல அவர் நடிக்கலாம், ஆனா இப்போ இல்லைன்னா நீங்க சொல்லியிருப்பீங்க பையன் வளர்ந்துட்டான், இவர் அரசியலுக்கு போயிட்டாருன்னு நேரம் ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்போ நீங்க பேசல. அது மாதிரி எஸ்ஏசி சாரை பொறுப்பில் வரமாட்டார், ஆனால் என்னுடைய குரலாக ஒலிப்பார் அப்படின்னு நீங்க எஸ்ஏசி சார் இந்த தேர்தல் நேரம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எம்எல்ஏவும் வேண்டாம் காலம் பூரா. ஏன்னா ஒரு எனக்கு தெரியும் சார் எஸ்ஏசி சார் எவ்வளோ நாலேஜபிள் பர்சன்னு. நான் இப்போ ப்ரொடியூசர் கவுன்சில் எலெக்ஷன் நடக்கும்போது எங்களுக்கு அவர் தான் கைட் பண்ணார், எனக்கு தெரியும் அவரோட நாலேஜ். அதனால இந்த குற்றச்சாட்டுகள்ல இருந்து, பனையூர் குற்றச்சாட்டிலிருந்து நம் விருப்பத்துக்குரிய விஜய் அவர்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் யாரையாவது ஒருத்தரை எக்ஸ் ஒய்யை உருவாக்கி அவங்கள வந்து எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ண சொல்லிட்டே இருந்தா ஸ்பாட்டுக்கு போக சொல்லலாம். எஸ்எஸ்சி சார் போனாருன்னா விஜய் சார் போன மாதிரி தானே, புரியுதா சார் உங்களுக்கு? அந்த அதிர்ஷ்டத்தை ஏன் மிஸ் பண்றீங்க? அதனால தயவுசெய்து அப்பாவை கூப்பிடுங்க. உங்க அப்பா கிட்ட ஏதாவது நீங்க முரண்பாடா ஃபீல் பண்ணீங்கன்னா இதெல்லாம் பண்ணாதீங்கன்னா அவர் பண்ண போறது இல்லை. என் சார்பா அப்பா பேசுவார்னா முடிஞ்சு போச்சு, அவர் போஸ்ட்ல இல்ல. யாரும் உங்களை வாரிசு வாரிசு அரசுன்னு சொல்ல மாட்டாங்களே சார். வாரிசு அரசியலே தெரியுமா, அப்பா வந்துட்டு பையன் வர்றதுதான். இங்க நம்ம என்ன சொல்றோம்னா பையன் வந்துட்டு அப்பாவை கூப்பிடுறாரு அப்படின்னா இது வாரிசு அரசியல் கிடையாது, ஒரு நேர்மையான அரசியலாகத்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால பனையூரிலிருந்து பத்திரிகை சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கும் திரு விஜய் அவர்கள் தன் இல்ல பத்திரிகைக்கு அறிக்கை போயிட்டே இருக்குல்ல, அறிக்கை போயிட்டே இருக்குல்ல, பத்திரிகை சந்திப்பு நடத்தணும் சார்.
அதையும் பண்ணலையே, பத்திரிகையாளர் சந்திப்பே நடத்தல, அதுவே ஒரு
அதுதான் எனக்கு இன்னொரு ரெக்வஸ்டும் உங்க மூலமா என்னன்னா, திரு விஜய் அவர்கள் உடனடியாக பத்திரிகை சந்திப்பு நடத்தணும். என்ன ஆகும்னா சார், பயப்படுறாரோ அப்படின்ற மாதிரி ஒன்னை கிரியேட் பண்றாங்கல்ல, அவர் பயம்லாம் கிடையாது. விஜய்க்கு என்னங்க பயம்? ஒரு பயமும் கிடையாது, கில்லடி புள்ள. அது என்னன்னா கொஞ்சம் மெதுவா பண்ணலாமே நினைக்கிறாரு. ஒரு மாநாடு நடத்த நடத்தினோன்னா அடுத்ததான் நீங்க பிரஸ் மீட்டு தான் சார். ஏன்னா விஜய் அப்படின்றது வெறும் தமிழ்நாட்டு அரசியல்வாதி கிடையாது, அவர் ஒரு இந்திய அரசியல்வாதி, எல்லாருக்கும் தெரியும். அப்போ விஜய்ன்றவர் ஏன் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு யாருக்குமே தெரியல. நமக்கு இது தெரியுது ஓரளவுக்கு, வந்தாருன்னா ஏதோ ஒன்று பண்ணுவார் நம்மளா ஃபீல் பண்ணிக்கிறோமே தவிர இன்னும் இதுக்கு தான் நான் வரேன்றது வரலையே. அந்த பாசிசம்னு ஒன்று சொன்னாரு, நீங்க மட்டும் என்ன பாயாசமானு ஒன்று சொன்னாரு, அது ஒரு பெரிய பஞ்ச் லைனா இன்ன வரைக்கும் எல்லாத்தையும் ஓடிட்டு இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் எதிர்ப்பண்ணு. அந்த எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன் இவ்வளோ பெரிய நம்பர் ஒன் ஸ்தானத்தை விட்டுட்டு வரீங்க? அந்த வர்றதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்களை பத்திரிகைகள் தான் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம என்னதான் வந்து வாயில சொல்லிக்கிட்டு இருந்தாலும் போய் சேராது. அப்போ உடனடியாக ஒரு திரு விஜய் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்லேயே அப்பாவை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிடலாம். அப்பாவும் இனிமே என்னுடைய குரலாவே என் அப்பா ஒலிப்பார் தேர்தல் வரை அப்படின்னு சொன்னார்னாலே டெய்லி அவர் வந்து, ஏன்னா அவரோட நாலேஜுக்கு டெய்லி அவர் வந்து ஃபீட் பண்ணிக்கிட்டே இருப்பார். எப்படி வந்து கலைஞர் வந்து டிஎம்கே இன்னமும் சரியாம இருக்கிறதுக்கு கலைஞர் போட்ட விதை வந்து முரசொலி. டெய்லி அவர் வந்து எம்ஜிஆர் பீரியட்ல ஒண்ணுமே கிடையாது சார், ஆனா முரசொலி இருக்கும். முரசொலி அவர் என்னமோ பண்ணிட்டே இருந்தார். அது ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை ஹோல்டு பண்ணியே வச்சிருந்தது. அது மாதிரியாக திரு விஜய் அவர்களை ஹோல்டு பண்ணி லைம் லைட்லேயே வச்சிருக்கிறதுக்கு ஒரு பலமாக திரு எஸ்ஏசி அவர்கள் வந்தால், எஸ்ஏசி சார் விஜய் சாருக்கு ஏத்த மாதிரி பிஹேவ் பண்ணால், இப்போ கேட்கிற கேள்விகள் இருக்குல்ல, இந்த கேள்விகள் கொஞ்சம் குறையும், பாரம் குறையும் நான் நம்புறேன்.
நன்றி sir.
Thank you sir.